கன்னியாகுமரி மாவட்டத்தில் பண்டைய மன்னர்கள் காலத்தில் தூக்கு தண்டனை வழங்கும் போது தூக்கு தண்டனையை நிறைவேற்ற பணியாற்றும் பணியாளர்களுக்கு மன்னரால் வழங்கப்பட்ட இடம்தான் ஆரச்சார் நிலம். இந்த ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை மன்னர்கள் காலத்திற்கு பின்னர் இந்த இடம் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. அரசின் நிர்வாக சீர்கேட்டால் நாகர்கோவிலில் உள்ள இந்த ஆரச்சார் நிலங்களை அதிகாரிகள் உதவியுடன் தனிநபர்கள் கைவசம் வந்துள்ளது. தற்போது அந்த நிலங்களை தனிநபர்கள் வீட்டுமனைகளாக மாற்றி விற்பனை செய்து வருகின்றனர். இதனையடுத்து நிலத்தை மீட்டு வீடு இல்லாத ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என கோரி தனிநபர்களிடம் இருந்து நிலத்தை மீட்காத தமிழக அரசை கண்டித்து நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்து தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் ராஜன் தலைமையில் இந்து தமிழர் கட்சியினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக ஆரச்சர் நிலத்தை மீட்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற உள்ள தருவாயிலே காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தால் நாங்கள் கைது என்று சொல்லப்படுகிறது. சந்தோஷம். ஆரச்சர் நிலமானது தென் திருவிதாங்கூர் சமஸ்தான காலத்தில் மகாராஜாக்களால் ஒப்படைக்கப்பட்ட நிலம். இந்த நிலம் தூக்கு தண்டனை கைதிகளுக்கு தூ அந்த காலத்தில் தூக்கு தண்டனை போடுவாங்க. இன்னைக்கு சட்டம் வந்து தூக்கு தண்டனைங்கிறது இல்லாத ஒன்று, ஆயுள் தண்டனை மட்டும்தான் போடுவோம். அப்படி கொடுக்கப்பட்ட நிலம் ஐம்பத்தி எட்டு ஏக்கர். அந்த ஐம்பத்தி எட்டு ஏக்கரும் இன்றைக்கு தூக்கு தண்டனை இல்லை. அதனால் அந்த நிலம் அரசுக்குத்தான் சொந்தம் என இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொழி வாரியாக மாவட்டத்தை பிரித்தெடுக்கும் பொழுது தென் திருவிதாங்கூர் சமஸ்தான ராஜாக்களால் கோவில் நிலம், சத்திரம், மடம், தர்ம சொத்துக்கள் பல ஆயிரம் ஏக்கர்கள் இருக்குது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கிறது வரைக்கும் கோவில் சொத்து தான். அப்படி எல்லா விதத்திலையும் இருக்குது. ஆனால் இந்த ஆரச்சர் நிலத்தில் உயர்நீதிமன்றத்தில் மாவட்ட நிர்வாகம் முழுமையான ஆவணங்களை சமர்ப்பிக்கல. அரசு தரப்பு வழக்கறிஞரோ மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அந்த அதிகாரிகள் உரிய ஆவணங்களை சப்மிட் பண்ணலை. அதனால் இந்த வழக்கு
இந்த மாதிரி நிர்வாகம் தலையிட்டு உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ண சொல்லுங்கள்.
வழக்கு நிலுவையில் இருக்குது. அதனால் இது மாவட்ட நிர்வாகம் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்து இந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரச்சர் நிலத்தை மீட்க கோரி இந்து தமிழர் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளோம்.
நிர்வாகம் தலையிட்டு உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ண சொல்லுங்கள். அப்பீல் பண்ண சொல்லுங்கள். ம் அதுக்கு ஆர்ப்பாட்டம் அப்பீல் பண்ண சொல்லுங்கள். ஆர்ப்பாட்டம். சரி.